இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து தமிழ் எழுத்துக்கள் மற்றும் உச்சரிக்கும் வாய்ப்பாடு. அதில் வந்து ஈ வரிசை பார்க்க போகிறோம். பாருங்கள். இக் கூட்டல் ஈ கி, இங் கூட்டல் ஈ ஞி, இச் கூட்டல் ஈ சி, இஞ்ச் கூட்டல் ஈ ஞி, it கூட்டல் ஈ டி, இன் கூட்டல் ஈ நி, இத் கூட்டல் ஈ தி, இந்த் கூட்டல் ஈ நீ, இப் கூட்டல் ஈ பி, இம் கூட்டல் ஈ மீ, இ கூட்டல் ஈ இ, இர் கூட்டல் ஈ ரி, இல் கூட்டல் ஈ லி, இவ் கூட்டல் இ வி, இல் கூட்டல் இ லி, இல் கூட்டல் இ லி, இர் கூட்டல் இ ரி, இன் கூட்டல் இ நீ. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்துக்கள் 18. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.